கார்த்திக் தீபா சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. கார்த்தி வந்து சந்தோஷத்தில் வந்து ஆல்பத்தை வந்து 12 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ண வேகத்துக்கு வந்து எல்லாரும் வந்து ஆடியன்ஸ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிதம்பரம் வந்து 12 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரே நாளில் ஆல்பம் ரிலீஸ் பண்ணால் பறக்க பறக்க நல்லாவா இருக்க போகுது, சரி பரவாயில்ல இருந்தாலும் போட்டு கேட்போம் அப்படின்னு லேப்டாப் ஆன் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்க ஆரம்பித்த அடுத்த செகண்டு அதிர்ச்சி ஆகிடுறாங்க. தீபா வாய்ஸை கேட்டோன்னா வேறு லெவலில் இருக்குது சாங்கு அப்படின்னோடனே முதல் ஆஹா சாங்கு பட்டையை கலப்பும் போல் இருக்கே, நம்ம ஆளுக்கு ஆப்பு வச்சுட்டா போலையே கார்த்தி அப்படின்ட்டு பிஏ மனசில் நினைக்கிறாங்க. இதை முதல்ல எடுத்துகிட்டு போ அப்படின்னு வச்சா ஜெயிச்சிட்டானே இந்த கார்த்தி, இந்த சாங் பாட மாட்டான்னு அவன் சொன்னால் எப்படி நடந்துச்சு, இந்த ஐஸ்வர்யா முதல்ல வந்து நம்பினது தப்பாக போச்சு, நிச்சயமாக சொன்னாலே அவள் பாடவே மாட்டா அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கே கார்த்தி வந்து ஸ்டூடியோவிலேருந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மக்கள் எல்லாரும் வந்து பயங்கரமாக சாங் இருக்கே, நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஆடியன்ஸு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக கார்த்தி வந்து ஜெயிச்சிருவார் போல், சும்மாவா யங்ஸ்டர்ஸ்னால் வந்து சவால் விட்டது, ஜெயிச்சிருவாப்புல அப்படின்னோடனே ஆமாம் இவ்வளோ பெரிய நல்ல குரலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இத்தனைக்கும் இந்த பொண்ணுக்கு இதான் ஃபஸ்ட்டு பாட்டான் பாரு, கேட்க கேட்க எவ்வளோ மெலோடி சாங்கு செமையாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. வீட்டில் வந்து அபிராமி அம்மா குரல் அருமையாக இருக்கே. அருண் வந்து சொல்கிறாப்புல, கார்த்தி ஜெயிச்சிட்டாமா, நீ கவலையே பட தேவையில்லை, இந்த ஃபீல்டுலேயும் கார்த்தி வந்து மொதல் ஆளாக வந்துருவாமா, நீ கவலைப்பட வேணாம் அப்படின்னோடனே சும்மாவா என் பையன் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவுமே தெரியாமல் அறகுறையாக ஆரம்பிக்க மாட்டான், ஒரு விஷயத்தை கை வச்சுட்டானா அதை வெற்றிகரமாக முடிக்காமல் விட மாட்டான்னு பெருமை பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்தியும் தீபாவும் வந்து காரில் இறங்கி மாசாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து கார்த்திகிட்ட வந்து ஆராட்டுறாங்க, அந்த பொண்ணு வேறு லெவலில் பாடியிருக்காப்பா, உண்மையிலே அந்த குரலுக்கு உண்டான ஜீவன் வந்து அந்த வாய்ஸ்க்கு வந்து வேறு லெவலில் இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல, அந்த பொண்ணை பார்க்கணும் இல்லை, நான் அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல வீட்டுக்கு அப்படின்னோடனே, ஏன்பா அழைச்சிட்டு வரலையா, அண்ணி ஒன்றும் சொல்லலையா அப்படின்னோடனே, என்ன நான் தான் அழைச்சிட்டு போனேன் அப்படின்ட்டு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா இவ்வளோ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் அந்த பொண்ணை பார்த்துருப்பேன்ல அப்படின்னா, அவங்க மூஞ்சியை காட்டிக்க விருப்பப்படலை, அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த ஒரு பாட்டோட இனிமேல் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே கார்த்தி ஏன் திடீர்னு இந்த மாதிரி முடிவு எடுக்கிறான், அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமா, அதை வந்து நம்ம சரி பண்ணி கொடுக்கணும், அவங்க வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய புகழை நிச்சயம் இந்த பொண்ணு ஒரே பாட்டில் எடுத்துருவாங்க, உண்மையாக சொல்கிறேன் வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆக போகுது அப்படின்னு கார்த்தியும் சொல்கிறாப்புல. அவங்க பிரச்சனையை சரி பண்ணி அவங்கள வந்து அவங்கள மாதிரியே சிங்கர் எல்லாரையும் நான் வந்து உருவாக்குவேம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சந்தோஷம் கார்த்தி, நீ வந்து மொதல் நான் ப்ராஜெக்ட்லேயே வந்து அந்த சிதம்பரத்தை வந்து ஆட்டி பார்த்துட்ட, வாழ்த்துக்கள் அப்படின்னு எல்லாரும் கை கொடுக்குறாங்க. கை கொடுத்து முடிச்சுட்டு கார்த்தி வந்து மேலே ஏறி போகிறாங்க. அந்த சமயத்தில் மீனாட்சி வந்து தீபா கிட்ட பேசுகிறாங்க, உன் குரல் தான் தெரிஞ்சிருந்தா அபிராமி அம்மா வந்து மனசே மாறி இருப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னானே, ச்சே அது யாரோட குரல்னு நினச்சதுனால மட்டும்தான் அந்த குரலுக்கு உண்டான உண்மையான அங்கீகாரத்தை வந்து அபிராமி அம்மா கொடுத்தாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இதுவே என் குரல்னு சொல்லியிருந்தா இந்த வாய்ஸே சரியில்லை, இவங்க வந்து பாடுனதுனால தான் நமக்கு வந்து ப்ராஜெக்டே கைவிட்டு போக போகுதுன்னெலாம் பேசியிருப்பாங்க. அதனால் இப்போதைக்கு நம்ம தப்பிச்சிட்டோம், நீ கார்த்திகிட்ட பேசாமல் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு தோணுதா அப்படின்னோடனே, ஆமாக்கா தோணுது தான், பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கல்ல பேசாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு, அதனால தான் நானும் பேசாமல் இருக்கேன், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னோடனே சிதம்பரம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க ஐஸ்வர்யாவுக்கு. கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து ஃபோனை எடுக்க மாட்றாங்க ஐஸ்வர்யா. மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே வேறு வழியில் எடுத்து பேசுவோம் அப்படின்ட்டு பேசினோன்னே, என்ன பாட மாட்டான்னு சொன்னால் கரெக்டாக அவன் பொண்டாட்டி வந்து பாடிட்டா, எப்படி நடந்துச்சு, என்ன ஃபோனை எடுக்க மாட்டேன்னு பார்க்குறியா, என்ன கார்த்திகிட்ட சாதகமாக நடிச்சு ஜெயிச்சிட்டெல்லாம் ஜெயிக்க வச்சுட்டேல்ல. சார் தப்பாக பேசாதீங்க, கார்த்தி வந்து எனக்கு எப்போதுமே ஜென்ம எதிரி தான் அப்படின்னோடனே, நீ பேசவே பேசாத, எப்படி பாடுனா அவ பாட மாட்டான்னு சொன்னேன் அப்படின்னு. அதான் சார் எனக்கு நடந்தது தெரிலன்னு, உன்னையெல்லாம் நம்பணும் பாரு, நீ ஒரு டம்மி பீஸை, ஃபோனை வை அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாரு. போட்டு குத்துறாப்புல நம்ம ஆள் சிதம்பரம், இப்படி கார்த்தி என் அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்த்துட்டேல்ல, நீ ஜெயிச்சிருவே போலன்னு நினைக்கிறியா, நான் உன்னை ஜெயிக்க விட மாட்டேன், இந்த ஆல்பத்தை எப்படி நான் வந்து காலி பண்ணுறேன்னான்னு பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் கார்த்தி வந்து ரூமுக்கு வந்துடுறாங்க. தீபாவும் கார்த்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சார் ரொம்ப லேப்டாப்பை இப்போவும் உட்காந்து 1 மணிக்கு உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ரெஸ்பான்ஸ் செமையாக வந்துட்டு இருக்குல்லங்க, கீழே பாருங்களேன் நீங்களே அப்படின்னோடனே லேப்டாப்பை கொடுக்குறாங்க கார்த்தி. கொடுத்துட்டு பார்க்குறாங்க. என்ன தீபா வந்து வாய்ஸ் சூப்பர் அப்படின்னு மட்டும் போட்டு இல்லாமல் team work with team work அப்படின்னு போட்டிருக்காங்க கமெண்ட்டு. கார்த்தி வந்து லேப்டாப் வாங்கி பார்த்தோம், என்னங்க வாய்ஸ் நல்லா இருக்குன்னு போடுவீங்கன்னு பார்த்தா கடைசியில் டீம் ஒர்க்குன்னு சேர்த்து போட்டிருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாம் என்ன அவங்க வாய்ஸ் மட்டும் நல்லா இருக்கேன் என்ன, ஏதோ ஓகே ஓரளவு நல்லா பாடியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க, நான் வேறு சபதெல்லாம் போட்டு ஜெயிச்சிருவோன்னு சவாலில் இருக்கேன், நீங்கள் என்ன இந்த வாய்ஸ் இப்படி சொல்கிறீங்க, இப்போ நான் ஜெயிக்க மாட்டேனா, சாச்சா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க சார் அப்படின்னோடனே, அப்புறம் ஏங்க பல்லவி வாய்ஸ் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னோடனே, நல்லா இருக்குது அந்த லெவலில் நீங்கள் எல்லாரும் சொல்கிற லெவலுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க யாரோ ஒருத்தவங்க பொறாமையில் பொங்குறாங்க போல் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நல்லா இருக்குது அப்படின்னோடனே, நீங்கள் அந்த வாய்ஸுக்கு ஏன் அங்கீகாரமே கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு தீபாவை பார்த்து கேட்டோன்னே, என்ன சார் எல்லோரும் சேர்ந்து தானே டீம் ஒர்க்காக பண்ணுச்சு, அவங்க வாய்ஸ் மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னால் அது தப்பாயிடாதா மற்றவங்க, ரைட்டு தான், எதுவாக இருந்தாலும் கடைசியில் மக்கள் என்ன விருப்பப்படுறாங்கங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து இந்த வாய்ஸை வந்து அங்கீகரிச்சிட்டாங்க, நான் எதிர்பார்த்ததோட வியூஸ் வந்து நல்லா போயிட்டுருக்கு, நிச்சயமாக நம்ம சிதம்பரத்தை வந்து சவாலில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னோடனே, சரி நான் ஒரு நிமிஷம் ஒன்று எல்லோரும் ஒரு பெரிய விஐபிலேருந்து எல்லோரும் கார்த்திக் ஃபோன் பண்ணுறாங்க, ஆல்பம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க, அடுத்த சாங் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டு பேசுகிறாங்க. சரி நான் இங்கே தீபா பார்த்து முறைக்கிறாங்க கார்த்திகா, அந்த வாய்ஸ் நல்லாயிருக்கு பல்லவி பல்லவின்னொன்னே அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னு.